வணக்கங்க, நான் அத்திக்கடவு சம்பத் பேசுறேங்க. பார்த்தீங்கன்னா கோவை, ஈரோடு, திருப்பூர் ஆகிய மூன்று மாவட்ட மக்களின் நீண்ட கால கோரிக்கை பார்த்தீங்கன்னா எழுபது வருடமாக போராடிட்டு இருக்கிற ஒரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா அத்திக்கடவு அவிநாசி திட்டம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் ஒரு நல்ல ஒரு முடிவு, அதாவது ஒரு நல்ல எல்லா ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு குளம் குட்டைகளுக்கும் தண்ணி வந்ததுனால பார்த்தீங்கன்னா நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்திருக்குதுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா அறுபது வருடமாக ஒவ்வொரு காலகட்டத்திலும் காலகட்டத்திலையும் போராடினவங்களுக்கு இந்த நேரத்தில் வந்து அத்திக்கடவு போராட்ட குழு சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறோம். பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் காமராஜரே வந்து திறந்து வைக்கிறேன்னு சொல்லியிருந்தாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சி கட்சிகள் இது பண்ணாங்க. அதே மாதிரி கொங்கு இளைஞர் பேரவை இந்த இதுக்காக வந்து குரல் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் சரத்குமார் வாகன பேரணி பண்ணாங்க. அப்புறம் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வாகன பேரணி பண்ணாங்க. அதே மாதிரி விவசாய சங்கங்கள் வந்து இதுக்காக நிறைய போராட்டங்கள், ஊர்வலங்கள் நடத்தினாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி வந்து உண்ணாவிரதம், வாகன பேரணி, அதே மாதிரி நடைபயணம் இந்த மாதிரி மேற்கொண்டாங்க. அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காலகட்டத்தில் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதே மாதிரி அத்திக்கடவு அவிநாசி திட்ட போராட்டக்குழு பார்த்தீங்கன்னா எந்தவித சாயம் இல்லாமல், எந்தவித கட்சி பேதம் இல்லாமல், ஜாதி பேதம் இல்லாமல் எல்லாரும் ஒற்றுமையாக ஒரு போராடிட்டே இருந்ததன் விளைவு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு பிப்ரவரி எட்டாம் தேதியிலிருந்து பத்தொன்பது வரைக்கும் ஒரு மிகப்பெரிய உண்ணாவிரதம் நடந்துச்சுங்க. அந்த உண்ணாவிரதத்துக்கு பார்த்தீங்கன்னா குன்னத்தூர், சேவூர், Annur, பெருமாநல்லூர் நாலு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா உண்ணாவிரதம் மிகப்பெரிய அளவில் நம்மளுக்கு ஆதரவாக உண்ணாவிரதம் இருந்தாங்க. அதே மாதிரி நிறைய பேர் மொட்டை அடித்து உண்ணா ஆதரவு கொடுத்தாங்க. அதே மாதிரி நிறைய குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அனைவரும் ஆதரவு கொடுத்த விளைவு பார்த்தீங்கன்னா அந்த திட்டம் வந்து அப்போதைய முதல் முதலமைச்சர் மாண்புமிகு செல்வி ஜெ ஜெயலலிதா அவங்க வந்து மூணு புள்ளி இருபத்தேழு கோடி நிதி ஒதுக்கி திறந்து வச்சாங்க. அவங்களுக்கு முதல்ல நன்றி செலுத்த செலுத்தி செலுத்திக்கிறோங்க. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த எடப்பாடியார் அவர்களுக்கு ஒரு அவர் தான் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீத பணிகளை வந்து முடிச்சு கொடுத்தாருங்க. அதனால் அவருக்கு கண்டிப்பாக நாங்கள் நன்றி செலுக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தற்போதைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் இதை திறந்து வச்சதுக்காக அவருக்கும் நன்றி சொல்லிக்கிறோம். மொ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இதற்காக உழைத்த அனைவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். வர்ற பிப்ரவரி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு Annur இல் ஒரு பாராட்டு விழா எடப்பாடியார் அவர்களுக்கு வச்சிருக்கிறோம். அதனால் அதுலேயும் நீங்கள் வந்து கண்டிப்பாக கலந்துக்கணும். எந்த விதமான ஒரு கட்சி வித்தியாசம் இல்லாமல் அவருக்கு வந்து நம்ம நன்றியை செலுத்தணுங்கிறத நேரத்தில் சொல்லிக்கிறேன். நன்றி.